டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக மே மாதம் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காமனாக பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், நம்ம எப்படி படிக்கணும், எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாது, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், ரிவிஷன் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லா வீடியோ எல்லா கிளாரிஃபிகேஷனுமே இந்த வீடியோ தொகுப்பில் வந்து இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். நம்ம டிஆர்பி வெப் டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்கும்போது, என்கொயரி கால் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கிற சிலபஸை படிங்க, மேபி நோட்டிஃபிகேஷன் வரப்போ சிலபஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாங்கள் கன்ஃபார்மாக வந்து சிலபஸ் மாறுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்கிற பதில் எப்பவும் இதுதான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் வாட்ஸ்அப்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது முதல் இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்குமே வந்து கூடுதல் தகவல் வந்து சேர்க்கப்படும், பாடத்திட்டத்தில் வந்து கூடுதல் தகவல் சேர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது வந்து உண்மையானது தான். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக வந்து டிஆர்பியில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே சிலபஸ் வச்சு தான் வந்து எக்ஸாம் எல்லாமே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ உள்ள ஸ்கூல் புக்கை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு அப்டேட் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிஜிடிஆர்பி சிலபஸ்லையுமே வந்து மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸில் வந்து மாற்றம் வரப்போகுது. ஓகேவா? இது வந்து உண்மையானது. அதே மாதிரி ஃபுல்லாக டோட்டலாக வந்து மாறுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து மாற வாய்ப்பு கிடையாது. கூடுதலாக தகவல் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சிலபஸை நம்ம எடுத்து படிச்சுக்கலாம். பட் சிலபஸ் மாறும் அப்படின்னா மாறும், கண்டிப்பாக மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து கண்டு கண்டிப்பாக இருக்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்து முடிஞ்ச பிஓ எக்ஸாமில் நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், நம்ம வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டில் வந்து படிக்காமல் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணாங்க. அப்படி அட்டன் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் மார்க்கு ஃபெயில் தான். அதே மாதிரி அவங்களுடைய மெயின் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ பண்ணலை. இதுவுமே வந்து மிக மிக முக்கியமானது. ஸோ நம்ம ஒரு எக்ஸாம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது தமிழ் தகுதி தேர்வு வந்து நம்ம வந்து படிச்சிடணும். நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போது இந்த வீடியோ பதிவேற்றம் படக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து தமிழ் புக்கு வந்து டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு முன்னக்கூட்டி சிக்ஸ்த்துலேருந்து நைன்த் வரைக்குமே டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதையுமே வந்து மனதில் பதிந்து வைத்து கொள்ளுங்கள். ஓகேவா? ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், போன வருஷம் டெட்டுக்கு படித்தேன், போன வருஷம் டிஆர்பிக்கு படித்தேன், டிஎன்பிஎஸ்சி வந்து படிச்சுட்டு இருக்கேன், அதனால வந்து நான் வந்து தமிழ் தகுதிக்கு வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக வந்து பதில் சொல்லுவீங்க. இந்த அசால்ட்டு தான் நம்மளுடைய வெற்றியை வந்து ஜீரோவாகிறோம். அதனால அசால்ட் இல்லாமல் படித்ததை திரும்ப திரும்ப படிங்க. வெற்றியாளர்கள் எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுனதை திரும்ப திரும்ப பண்ணுவாங்க. அதனால மட்டும்தான் வந்து வெற்றியாளராக வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளுமே வந்து வெற்றியாளர். நம்ம ஒரு டைம் பண்ணதுனால வந்து மறுபடியும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து நூறு கொஸ்டின் இருக்கும். அந்த நூறு கொஸ்டினுக்கு முப்பத்தஞ்சு மதிப்பெண்களோ நாற்பத்தஞ்சு மதிப்பெண்களோ பெறா பெற்றால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் வந்து ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா, மதிப்பெண்கள் மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ வாட்ஸ்அப் மெசேஜ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண்களில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. எப்போதும் போல் மேஜரில் இருந்து நூற்றி பத்து கொஸ்டின், சைக்காலஜில இருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கொஸ்டின், பொதறிவுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கொஸ்டின், டோட்டலாக வந்து நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா மேஜரில் எந்த விதமான மாற்றம் மாற்றமும் கிடையாது. கூடுதல் தகவல் தான் சேர்க்கப்படுமே தவிர மற்றபடி மதிப்பெண்கள்லையோ இல்லைன்னா வினாக்கள் அமைப்பு முறையிலையோ வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நூற்றி பத்து வினாக்கள் அப்படியே தான் இருக்கும். சிலபஸ் மட்டும் நம்ம நல்லா எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நம்ம ஓவர் கம் பண்ணால் போதுமானது. ஓகேவா? அதே மாதிரி சைக்காலஜியில் எதுவும் மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜியில் வந்து எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அதே முப்பது கொஸ்டின் இருக்கும். அதே நம்ம பிஎட்ல படிக்கக்கூடிய மேஜர் சைக்காலஜி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே, இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுமானது. அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஃபாலோ பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அப்டேட் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நூற்றி பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின்ஸ், அந்த நூற்றி பத்து கொஸ்டினுமே வந்து நமக்கு எவ்வளோ எவ்வளோ நல்லா படிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் நமக்கு வந்து இருக்கணும். ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து நல்லா கன்ஃபார்மாக வந்து பண்ண முடியும். அதனால ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் வந்து நல்லா யூஸ் ஆகணும். அதையுமே வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் வந்து ஒர்க் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே, நடப்பு நிகழ்வுகள், அதே மாதிரி பொதறிவு, இதுல இருந்து பத்து வினாக்கள் வந்து இடம்பெறும். இந்த பத்து வினாக்களுமே வந்து நம்ம படிக்கிறத பொறுத்து தான் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய படிப்பு ஸ்ட்ராட்டஜி, நியூஸ் பேப்பர் ரீடிங், இது எல்லாமே வந்து கம்பி கண்டிப்பாக இருக்கணும். நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை கொடுக்கும். அதே மாதிரி தான் நம்ம டிஆர்பி எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா news paper reading, Dinamani paper, Hindu Tamil news paper, இந்த ரெண்டு நியூஸ் பேப்பருமே நீங்கள் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால கரண்ட் அஃபேர் ஜிகே மார்க் வேணும் அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டியது ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர், அதே மாதிரி தினமணி நியூஸ் பேப்பர். இந்த ரெண்டு பேப்பரில் வரக்கூடிய கல்வி திட்டங்கள், முக்கியமான திட்டங்கள், அதே மாதிரி எஜுகேஷனில் ஏதாவது மாற்றங்கள் வருதா, நம்ம பாட சம்மந்தப்பட்டமாக ஏதாவது தகவல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம தேடி தேடி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் கை கொடுக்கக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு கேட்டீங்க. சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து நம்ம பிஎட் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் படிக்கக்கூடிய கல்வி திட்டங்கள், முக்கியமான ஸ்கீம்ஸு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கம்பல்சரி படிக்கணும். அதே மாதிரி பிஎட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சைக்காலஜிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு மேற்கோள்கள், கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பிஎட் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரை பொறுத்த மட்டும் வந்து நம்ம சைக்காலஜியை வந்து கல்வி உளவியலை வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து முப்பது கொஸ்டினுக்கு ஒரு ஆவரேஜாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து அசால்ட்டாக போட முடியும். அப்படின்னா மட்டும்தான் வந்து நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படும். ஓகேவா? மேஜரில் ஒரு நைன்டி கொஸ்டின், சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் அப்படின்னா ஒன் ஹண்ட்ரட் கொஸ்டின் ஆச்சு. அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து ஒரு பத்து கொஸ்டின் இருக்குது. அந்த பத்து கொஸ்டினில் ஆவரேஜாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். படித்தோம் அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்முடைய அகாடமி மூலமாக நம்ம எப்படி டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் கான்டெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். நம்முடைய அகாடமியில இருந்து பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade one, அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன், இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜை வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கு வந்து என்னென்ன பாடத்துக்கு தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் இருக்குன்னு பார்த்துடலாம். தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade one, இந்த மாதிரி கிட்டத்தட்ட பத்து மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் வந்து நம்ம பிஜிடிஆர்பிக்கு ஈக்குவலாக சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் வந்து ஹார்டு காப்பியாக வந்து அனுப்ப மாட்டோம். சாஃப்ட் காப்பியாக பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது டெலிகிராம் குரூப்லேயே வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டெலிகிராமில் குவீஸ் ஆப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அதையுமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை வச்சு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள நம்பர் நம்பர் மூலமாக வந்து நீங்கள் அந்த கொஸ்டினை எத்தனை டைம் வேணாலுமே அட்டன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் ஸ்பெசிலிட்டி கொடுத்துருக்கோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து என்ன என்ன ஸ்பெசிஃபிக்லாம் வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து அப் கம்மிங் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மெட்டீரியல் டெய்லியுமே டெஸ்ட் சீரியஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேறு ஏதாவது முக்கியமானது நியூஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கூட நம்ம ஷேர் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி பாடத்திட்டம் வந்து ஃபுல்லாகவே வந்து மாறாது. ஒரு twenty percentage twenty five percentage தான் மாற வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னக்கூட்டியே இருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதை படிக்கிறது வந்து ரொம்ப நல்லது தான். ஏன்னா கால்பர் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு டைம் வந்து இருக்காது. ஸோ இப்போ இருந்தே படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து வின் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெஸ்ட் பேஜ் போடாமல் யாருமே வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது. அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கும் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அதே மாதிரி major, psychology, current affair, G K எல்லாத்துக்குமே டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி போட்டால் மட்டும்தான் வந்து நம்மளால் வின் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் அதை வந்து நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுதான் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் போட போட தான் வந்து நமக்கு ப்ரெசென்ட் ஆஃப் மைண்டில் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து எப்படி கிளியராக ஃபோக்கஸ் பண்ணி பாயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதனால டெஸ்ட் போ டெஸ்ட் பேஜ் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல் வந்து வின் ஆகும். அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ சிலபஸ் மாறப்போது ஒரி பண்ண வேண்டாம். ரொம்ப கம்மியான சிலபஸ் தான் மாறும், அதை படிச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, கால்பர் வராது, வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகாது, நோட்டிஃபிகேஷன் வர ரொம்ப டிலே ஆகும், நெக்ஸ்ட் இயர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட சர்க்கிளில் யாராவது சொன்னாங்க அப்படின்னா நீ சொல்லிக்கிட்டு இரு, நான் வந்து படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அந்த யூடியூப்பில் இப்படி சொன்னாங்க, இந்த யூடியூப்பில் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா லாஸ் வந்து உங்களுக்கு தான். ஸோ சொல்கிறவங்களுக்கு வந்து கிடையாது. அதனால அதையுமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து ஈஸியாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிராக் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய அகாடமி மூலமாக எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அப்டேட் வந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.